Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு புதிய வீடை தான் பார்க்க போகிறோம். புதிய வீடு எங்கே கட்டியிருக்காங்கன்னா Nagercoil அடுத்து கோணத்தில் நமக்கு v i p garden சொல்லுவாங்க. இங்கே தான் நமக்கு இன்றைக்கி ஒரு புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, இந்த வீட்டினுடைய பரப்பளவு பார்த்தீங்கன்னா நமக்கு மொத்தம் 3.25 சென்ட் இருக்குதுங்க. இந்த 3.25 சென்டில் தான் 2300 ஸ்கொயர் ஃபீட்டில் தான் இந்த வீடை வந்து நமக்கு தெற்கு முகம் பார்த்து கட்டியிருக்காங்க. அதாவது அதே போல் உங்களுக்கு இந்த வீட்டுக்கு வந்து பிளான் அப்ரூவல் எல்லாமே இருக்குங்க. அதாவது இது டிடிசிபி அப்ரூவ்டு ஃப்ளாட்டில் தான் இந்த வீடை கட்டியிருக்காங்க. அதே போல் இப்போ என்ட்ரன்ஸு ஹால் ரூமை நம்ம இப்போ பார்க்குறோம். அந்த ஹால் ரூம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. அதாவது நல்ல லெங்க்த்தாக கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த ஹால் ரூமில் பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல wall ceiling, TV stand, showcase இந்த மாதிரி இதெல்லாம் நல்ல அருமையாக கொடுத்துருக்காங்க. அதே போல் இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கான படிக்கட்டும் நமக்கு ஹால் ரூமில் இருந்து தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் நமக்கு காமனாக ஒரு பாத்ரூமும் இருக்குது ஹால் ரூமில். அதே போல் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்க்குறோம். இந்த ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு லெங்க்த்தாக கொடுத்துருக்காங்க. அதாவது நல்ல ஒரு பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. அதாவது 12க்கு 18 அந்த சைஸில் நல்ல ஒரு லெங்க்த்தாக தான் இதை கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வசதியும் இருக்குது. அதாவது பாத்ரூமெல்லாம் பார்த்திங்கன்னா டைல்ஸ் எல்லாம் நல்ல மாடலாக கொடுத்துருக்காங்க. அதே போல் டைனிங் ஹால் பார்க்குறோம். டைனிங் ஹாலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸை தான் கொடுத்துருக்காங்க. இந்த டைனிங் ஹால்லேயும் நமக்கு வால் சீலிங், அதே போல் ஜன்னல் வசதி இதெல்லாம் நல்லா அருமையாக கொடுத்துருக்காங்க. போல் கிச்சன் பார்க்குறீங்க. கிச்சனும் நல்ல ஒரு பெரிய ஃபேமிலி பரிமாறக்கூடிய அளவுக்கு நல்ல அருமையாக பண்ணியிருக்காங்க. அதே போல் கபோர்டு ஒர்க்கு டோட்டலாக பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாடலாக கொடுத்துருக்காங்க. அதே போல் கிச்சனில் டைல்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாடலாக தான் இருக்குது. அதே போல் வீட்டினுடைய பின்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி டோர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வீட்டினுடைய பின்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பரிமாறக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு இட வசதியும் கொடுத்துருக்காங்க. டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட்டில் கட்டினதுனால உங்களுக்கு லோனு போடுறதா இருந்தாலும் லோன் உடனே உங்களுக்கு சேங்ஷன் ஆகுங்க. நீங்கள் கவர்மெண்ட் பேங்கில் போட்டாலும் உங்களுக்கு லோன் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் நீங்கள் பார்க்குறீங்க, ஹால் ரூம் பார்க்குறீங்க. இந்த ஹால் ரூமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வால் சீலிங், டிவி ஸ்டாண்டு, ஜன்னல் வசதி இதெல்லாம் கொடுத்து இந்த ஹால் ரூமும் நல்ல பெரிய சைஸை தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கக்கூடிய பெட்ரூமை பார்க்குறீங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு, ஜன்னல் வசதி, வால் சீலிங் கொடுத்து அதே போல் நமக்கு இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லெங்க்த்தாக கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த பெட்ரூமுக்கு நமக்கு அட்டாச் பாத்ரூம் வசதி இருக்குது.
அதே போல் இப்போ நம்ம பார்க்குறது மூணாவது பெட்ரூம். இந்த பெட்ரூமும் நல்ல ஒரு லெங்க்த்தாக கொடுத்துருக்காங்க. அதாவது 12க்கு 20 அந்த சைஸில் தான் இந்த பெட்ரூமை வந்து நல்ல ஒரு பெரிய சைஸை தான் இந்த பெட்ரூமை கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கும் நமக்கு அட்டாச் பாத்ரூம் வசதி எல்லாமே இருக்குது. இந்த 3.25 சென்ட் மனைக்கும் 2300 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கும் இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 95 லட்சம் ஃபைனல் கேட்குறாங்க. ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டில் கொடுப்பாங்க. உங்களில் யாருக்காவது இந்த வீடு தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அதே போல் வெளியே பார்க்குறீங்க, சிட்டவுட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே வீடு தான். நம்ம வீட்டை சுற்றி கம்ப்ளீட்டாக பாருங்கள், அவ்வளோவுமே பெரிய பெரிய வீடுகளாக தான் அமைச்சிருக்காங்க. உங்களுக்கோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்காவது இந்த வீடு தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.